Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
தேவனுக்கு துதியும் ஸ்தோத்திரத்தையும் ஏறெடுத்து நாம் கொடுப்பது. தேவனுக்கு துதி ஸ்தோத்திர காணிக்கை என்று சொல்லுகிறோம் இல்லையா, அதுதான் ஸ்தோத்திர காணிக்கை. ஆனா ஸ்தோத்திர காணிக்கைன்னா நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் இப்போ? ஒரு குறுகலான ஒரு எண்ணம் நமக்கு இருக்குது, ஒரு லிமிட்டெட் அண்டர்ஸ்டாண்டிங். ஸ்தோத்திர காணிக்கைன்னா என்ன நினைக்கிறோம்? சரி, எனக்கு பிறந்த நாள், அதனால ஸ்தோத்திர காணிக்கை நல்லதுதான், அல்லது ஏதோ ஒரு நல்ல காரியம் என் வாழ்க்கையில் இன்றைக்கு நடந்தது, அனிவர்சரி கொண்டாடுறோம், இது பண்றோம், அதுக்கு ஸ்தோத்திர காணிக்கை என்று சிலர் செலுத்துகிறார்கள். அது மட்டுமல்ல, அது இருக்குது அல்ல, ஆனால் அதோட நிறுத்தி விடக்கூடாது. இந்த ஸ்தோத்திர காணிக்கை குறித்து நான் விளக்கப் போகிறேன். ஸ்தோத்திரம் துதி என்றால் என்ன? துதி ஸ்தோத்திரம் என்பது எப்படிப்பட்ட ஒரு காரியம்? ஒரு காரியத்தை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட பிறகு நாம் துதி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோமா, அல்லது பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசித்து பெற்றுக்கொள்ளும் முன்னாலேயே துதி ஸ்தோத்திரத்தை செலுத்துறோமா? பெற்றுக்கொள்ளும் முன்னாலேயே விசுவாசித்து துதி ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறோம் இல்லையா? நாம் ஒருவேளை பல தேவைகள் மத்தியில இருக்கலாம், பல பிரச்சனைகள் மத்தியில இருக்கலாம், பாரங்கள் கவலைகள் நம்ம அழுத்தி கொண்டிருக்கலாம், பயங்கர போராட்டங்களை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கலாம், பல இக்கட்டு இன்னல்கள் மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இப்படி வாழுகிற நேரத்துல கர்த்தருக்கு நாம் துதியை செலுத்துகிறோம். அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், In everything give thanks. எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு துதியை செலுத்துங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? In everything give thanks. நிறைய பேரு தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, எல்லாத்துக்காகவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கன்னா வர்ற எல்லா தீமைக்காகவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்திட்டு இருக்காங்க. கர்த்தாவே, இந்த வியாதிக்காக உமக்கு ஸ்தோத்திரம், இந்த நிமோனியாவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், இந்த வயிற்று வலிக்காக உமக்கு ஸ்தோத்திரம், எதுக்கோ நீர் அனுப்பிச்சிருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவருக்கு பரலோகத்துல வயிற்று வலியும் கிடையாது, நிமோனியா கிருமிகளும் கிடையாது, வியாதி கிருமிகளும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவர் அங்கிருந்து அதெல்லாம் இங்க எக்ஸ்போர்ட் பண்றது இல்ல, இருந்தா தானே எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு. கர்த்தர் அங்க உட்கார்ந்துக்கிட்டு இதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இல்ல. ஆகவே இருக்கிற வியாதிக்கு, வறுமைக்கு, இல்லாமைக்கு, தரித்திரத்துக்கு எல்லாத்துக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்திட்டு இருக்காதீங்க. இதெல்லாம் கர்த்தர் இடத்துல இருந்து வரல. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நன்மைகளை மாத்திரமே செய்கிறவர். அங்க தரித்திரமே கிடையாது. அங்கிருந்து அவர் தரித்திரத்தை அனுப்பவே முடியாது. அங்க நோயே கிடையாது, அங்கிருந்து நோயை அனுப்பவே முடியாது. கர்த்தரிடத்துல எல்லாம் வரல. சகல நன்மையான ஈவும் இந்த உலகத்திலே நம்முடைய பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து வருகிறது என்று வேதவசனம் கூறுகிறது. எல்லா நன்மைகளும் அவரிடத்திலிருந்து, நன்மை மட்டும்தான் அவரிடத்திலிருந்து வருகிறது. அவர் நன்மையை செய்கிற தேவன். ஆகவே இந்த துதி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறது நாம் வந்து காரியங்கள் கிடைச்ச பிறகு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி எல்லாம் பெற்றுக்கொண்ட பிறகு செலுத்துகிறது இல்ல, பெற்றுக்கொள்கிறோம் என்று விசுவாசித்துக் கொண்டே நாம் செலுத்துகிறோம். விசுவாசத்திலேயே நாம் செலுத்துகிறோம். வேதத்தில் நிறைய இடங்கள்ல துதி ஸ்தோத்திரங்களை பற்றி எழுதியிருக்கிறது. அதுல பார்த்தீர்கள் என்றால் துதி ஸ்தோத்திரங்கள் எவ்வளவு பெரிய வெற்றிகளை மக்களுக்கு தேடி தந்தது என்று.
எப்படி ஜனங்களுடைய எண்ணங்களையும் விசுவாசத்தையும் கர்த்தர் பேர்ல அது வைக்குது. துதிக்கும் போது ஸ்தோத்தரிக்கும் போது எப்படி நாம் கர்த்தர் பேர்ல கண்களை வைக்கிறோம், கர்த்தர் பேர்ல பாரத்தை வைக்கிறோம், கர்த்தரை விசுவாசிக்கிறோம், கர்த்தருடைய விடுதலை நமக்கு உண்டு என்பதை விசுவாசிக்கிறோம், கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்க ஆரம்பிக்கிறோம். ஆகவே துதி ஸ்தோத்திரம் முக்கியம். எல்லாம் கிடைச்ச பிறகு ஆண்டவரே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எல்லாம் கிடைச்சிருச்சு ஆண்டவரே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்றது இல்ல துதி ஸ்தோத்திரம். துதி ஸ்தோத்திரத்தை பண்ணியதான் ஜெயத்தை எடுக்கணும் என்று வேதவசனம் நமக்கு போதிக்கிறது. பொருளாதாரத்திலும் இது ரொம்ப உண்மை பாருங்க. கஷ்டப்படுகிறவர்களுக்கு சொல்லுகிறேன், இன்றைக்கு பொருளாதார தேவையில் இருக்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன், இன்றைக்கு தேவனிடத்திலிருந்து பொருளாதார அற்புதங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன். எப்படி எதிர்பார்ப்பது, எப்படி பொருளாதார செழிப்பை நோக்கி செல்லுவது? சிலர் சொல்றாங்க, ஐயா எனக்கு கர்த்தர் ஒரு கோடி ரூபாய் தரும்போது நிச்சயமா நான் ஊழியத்துக்கென்று நானு பாதி கொடுத்துடலான்னு இருக்கிறேன் ஐயா. ஒரு கோடி தர்றப்ப கொடுக்கறது இருக்கட்டும், இப்ப ஒரு ரூபாயில கொடுக்கறது என்னாச்சு? ஒரு கோடி தர்றப்ப நான் ஊழியத்துக்கு கொடுக்குறேன் ஏம்பாங்க. ஏன்னா ஒரு கோடி தர வரைக்கும் காத்திருக்க போறாங்களாம், அப்புறம் கொடுப்பாங்க. ஒரு ரூபாயில கொடுக்க ஆரம்பிச்சாதான் ஒரு கோடி ரூபாயை பார்க்கவே முடியும் பாருங்க. அதுதான் வேதம் போதிக்கிறது. ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, இப்படி பொருளாதார கஷ்டத்திலே, பொருளாதார ரீதியிலே இல்லாமையிலே, வறுமையிலே இருக்கும் போது நம்முடைய கண்களை எங்க வைக்க வேண்டியது இருக்குது? கர்த்தர் பேர்ல வைக்க வேண்டியது. எப்படி கர்த்தர் பேர்ல வைப்பீங்க? கர்த்தரை துதிக்கிறதன் மூலமாய், ஸ்தோத்தரிப்பதன் மூலமாய் கர்த்தர் பேர்ல வைக்கும். காரியங்கள்லாம் நமக்கு எதிராக போகும்போது, பிரச்சனைகள்லாம் தோணும் போது, காரியங்கள்லாம் வாய்க்காதது போல தெரியும் போது, எதிர்ப்புகளை பார்க்கும் போது, இல்லாமையை பார்க்கும் போது, வறுமையை பார்க்கும் போது, அப்பதான் கண்களை அவரிடத்திலே ஏறெடுக்கிறோம். ஏனென்றால் அங்கிருந்தா நமக்கு எல்லாம் அந்த பலன் வருகிறது. என்ன பலன்? ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கக்கூடிய பலன் நமக்கு உண்டாகிறது. அப்ப கர்த்தரை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தாவே என்னை பலப்படுத்த, எனக்கு ஞானத்தை தாரும், எனக்கு அறிவை தாரும், என்னை பலப்படுத்த, என்னோட கூட நில்லும், எனக்கு இந்த காரியங்களை ஜெயிக்க எனக்கு வல்லமை தாரும். அவரை பார்க்கிறோம், அவர் செய்வார் என்கிற வாக்குத்தத்தங்களை பார்க்கிறோம், துதிக்க ஆரம்பிக்கிறோம், ஸ்தோத்தரிக்க ஆரம்பிக்கிறோம். இப்படிதான் ஜெயம் வருது பாருங்க. கிடைக்கிற வரைக்கும் அப்படியே ஒரு கோடி ரூபாய் கிடைக்கிற வரைக்கும் அப்படியே உட்காந்துட்டு, சரி ஒரு கோடி கிடைக்கும் போது பாத்துக்கலாம், அப்ப கோயிலுக்கு போய்க்கலாம், அப்புறம் தோத்திரம் பண்ணிக்கலாம், அப்புறம் அல்லேலூயா போட்டுக்கலாம், அப்புறம் காணிக்கை கொடுத்துக்கலாம், அப்புறம் எல்லாம் பண்ணிக்கலாம்னு இருக்கிறதல்ல. வெற்றியை நோக்கி செல்லுகிறவர்கள் துதியின் மேன்மையை அறிந்திருக்கிறார்கள். துதி எப்படி அவர்கள் அங்கு கொண்டு செல்லுகிறது என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். குறிப்பிட்ட வேத பகுதிக்கு உங்களை கொண்டு போக விரும்புகிறேன். ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பகுதி. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம், பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து, என்னை விசாரிப்பதற்கு நீங்கள் இப்பொழுது மறுபடியும் மனமலர்ந்தபடியினாலே கர்த்தருக்குள் மிகவும் சந்தோஷப்பட்டேன். இப்படி செய்ய எண்ணம் கொண்டிருந்தீர்கள், சமயம் மாத்திரம் உங்களுக்கு நேரிடவில்லை. அதாவது இவருடைய ஊழியத்துக்கென்று காணிக்கைகளையும் காரியங்களையும் உதவிகளையும் அவர் இந்த ஜனங்கள் செய்ததை குறித்து அவர் அவர்களுக்கு எழுதுகிறார்.
விசாரிப்பதற்குன்னு சொன்னா அப்படிதான், என்னன்னு கேட்டு போறதுக்கு அல்ல. அவருக்கு சில உதவிகளை அவர் செய்திருக்கிறார்கள். அந்த ஊழியத்துக்கு அவருடைய வாழ்க்கைக்கேற்ற சில உதவிகள் எல்லாம் செய்திருக்கிறார்கள். அதற்காக அவர் சொல்றார், நான் சந்தோஷப்பட்டேன், இப்படி செய்ய உங்களுக்கு ரொம்ப எண்ணம் இருந்திருக்குது, ஆனா சமயம் மாத்திரம் உங்களுக்கு கிடைக்கல, இப்ப சமயம் கிடைச்சிருக்கு, அதனால செய்திருக்கிறீர்கள் சொல்லிட்டு சொல்லுகிறார் பாருங்க. என் குறைச்சலினால் இப்படி சொல்லுகிறதில்லை, என் குறைச்சலினால் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். இதைத்தான் நிறைய பேர் தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க. எந்த நிலையில் இருந்தாலும் மன ரம்மியமா இருக்க கற்றுக்கொண்டேன்னு சொன்னா போதும் கர்த்தாவே, இதுவே போதும் அப்படிங்கிற ஒரு விதமான மாயையான திருப்தி தான் ஒரு ஆவிக்குரிய காரியம் என்று அநேகர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். கிடையாது. போதும் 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 சொல்லி வாழ்கிறவர்கள், எனக்கு வேலை இருக்குது, எனக்கு பென்ஷன் வந்துருச்சு, எனக்கு வீடு கட்டியாச்சு, எனக்கு நான் பணம் பேங்க்ல போட்டாச்சு, எனக்கு எல்லாம் செக்யூரா இருக்கு, எனக்கு போதும், எனக்கு இது மேல ஒண்ணும் வேணாம் அப்படிங்கிறது என்னமே தப்பு பாருங்க. அதனாலதான் நம்ம செழிக்கிறதே கிடையாது. அந்த போதும், அப்படிப்பட்ட ஒரு போதும் என்கிற எண்ணம் ஏன் தப்புன்னு சொன்னா, கர்த்தர் நீங்கள் செய்ய வேண்டும் என்று பெரிய காரியங்களை வைத்திருக்கிறார். அந்த காரியங்களுக்காக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். அந்த காரியங்களுக்காக உங்களை செழிப்பாக்க விரும்புகிறார். அந்த காரியங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கையிலே வசதிகளை, பண வசதிகளை கொண்டு வர விரும்புகிறார். நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி. நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஆசீர்வாதம் வந்துருச்சு, எனக்கு போதும், உங்க வரைக்கும் போதும். கர்த்தர் சொல்றார் தப்பு, அது பாவம், சரியில்லை, வாழ்க்கை சரியில்லை, அது அப்படி இருப்பது சரி கிடையாது. மனரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேன்னா என்ன அர்த்தம் பாருங்க. சொல்றார், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கும், பட்னியாயிருக்கும், பரிபூர்ணமுடையும், குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். நல்லா கவனிக்கணும். நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க பாருங்க, பவுல் அப்போஸ்தலர் பட்னியா இருந்தாராம், அவரே குறைச்சல்ல இருந்தாராம், அவரே தாழ்ந்திருந்தாராம், பிறகு வாழ்ந்திருந்தாராம், பட்னியா கூட இருந்தாராம், திருப்தியாகவும் இருந்தாராம். இப்படிலாம் அனுபவம் எல்லாம் அவரெல்லாம் பெற்றிருக்கிறாருங்க. ஆகவே நாமளும் எல்லாத்துலயும் திருப்தியா இருந்துடணும் அப்படியா சொல்லி இருக்கு. நான் இதை விளக்க விரும்புகிறேன் உங்களுக்கு. சொல்றாரு, நான் பட்டினியா இருக்கவும் திருப்தியா இருக்கவும் வாழ்ந்திருக்கவும் தாழ்ந்திருக்கவும் எல்லாவற்றுக்கும் போதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தாழ்ந்திருக்க போதிக்கப்பட்டிருக்கிறேன் என்ன அர்த்தம்? தாழ்ந்திருக்கும் போது, பட்டினியா இருக்கிற வேலையின் போது எப்படி நான் இருக்க வேண்டும், என்னுடைய மனம் எங்க இருக்க வேண்டும், என் உள்ள எப்படி இருக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், ஆண்டவருக்கு முன்பாக நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிறதுல எனக்கு போதிக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறார். அப்படிதான் அர்த்தம் இருக்கணும். ஏன்னா தாழ்ந்திருக்க நான் போதிக்கப்பட்டேன், பட்னியா இருக்க போதிக்கப்பட்டேன்னா இப்போ இருக்கிற பிச்சைக்காரங்க நான் ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்காங்க, அவங்க எல்லாம் போதிக்கப்பட்டிருக்காங்களா? போதிக்கப்படாதனாலதான் அப்படி இருக்காங்க பாருங்க. போதிக்கப்படாதனால பிச்சை எடுக்கும் போது என்ன சொல்றான்? ஐயா ஒண்ணு இல்ல, சாப்பாடு இல்ல, அது இல்ல, இது இல்ல.
ஏதோ ஆண்டவன் எப்படி வச்சுட்டான் ஐயா, உங்களை நல்லா வச்சிருக்கான் அப்படிதான் அவன் சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு போதிக்கப்படல, அவனுக்கு இந்த வாழ்க்கையை புரிந்து கொள்ள, இந்த வாழ்க்கையின் அர்த்தம் விளங்கவில்லை. உலகம் என்னன்னு விளங்கல, தான் யாருன்னு விளங்கல, ஆண்டவர் யாருன்னு விளங்கல, ஏன் எப்படி இருக்கிறோம்னு விளங்கல, இதுல இருந்து எப்படி மீண்டு வருகிறதுன்னு விளங்கல. அவன் தாழ்ந்திருக்க போதிக்கப்படவில்லை, பட்டினியா இருக்க போதிக்கப்படவில்லை. நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் ஒருவேளை கஷ்டத்தில் இருந்தால், வறுமையில் இருந்தால், இல்லாமையில் இருந்தால், நான் சொல்லுகிறேன், அந்த நேரத்தை எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து நீங்கள் போதிக்கப்பட வேண்டும். எப்படி இருக்க வேண்டும் அதைத்தான் இன்றைக்கு போதிக்கிறோம். அந்த நேரத்துல எப்படி இருக்கணும்? அந்த நேரத்துல பாருங்க, சாதாரணமாவே மனுஷனுக்கு உன்னை கொடுக்கணும்னா பெரிய கஷ்டம். நல்லா இருக்கும் போதாவது ஏதாவது கொடுப்பாங்க, நல்லா இல்லாத போ நமக்கே இல்லை, இப்ப என்னத்துக்கு போய் அதை கொடுத்துக்கிட்டு இருப்பானே. நீ எதை எடுத்துங்க, சும்மா ஆண்டவர் துதிக்கிறது கூட எடுத்துங்க. மூட் அவுட்டா இருந்து பிரச்சனைகள்லாம் நிறைய இருந்து கோயிலுக்கு வந்தா உம்முன்னு உட்காந்துட்டு இருப்பாங்க. எல்லாரையும் மூட் அவுட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க கூட உட்காந்துக்கிட்டு எல்லாரும் கை தட்டி பாடினா கூட இவங்க, நீ என்ன கை தட்டி பாடுற, என்ன ஆச்சு உனக்குங்கிற மாதிரி பாத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களால ஆண்டவரை துதிக்க முடியாது, ஸ்தோத்திரிக்க முடியாது, வராது. துதி வாயிலிருந்து வரல. ஏன்னா காரியங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில நல்லா போல, சில பிரச்சனைகள் இருக்குது, அதனால துதி வரமாட்டேங்குது வாயிலிருந்து. போதிக்கப்படவில்லை எப்படி நடக்கணும்னு. அதுதான் தப்பு பாருங்க. எப்படி நடந்து கொள்ளணும் வாழ்க்கையில நல்லா போகாத நேரத்துலதான் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், உம்முடைய வாக்குத்தத்தங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், நீ நல்லவர் என்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், நீர் எனக்கு நன்மை செய்கிறவர் என்பதால் உமக்கு துதிக்கிறேன் கர்த்தாவே, என் கூட இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், என்னை தாங்குகிறபடியால், என்னை நடத்துகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், நான் மனம் தளர மாட்டேன், உம்மை நோக்கி பார்க்கிறேன், உன் கண்களை உமக்கு நேராக நான் ஏறெடுக்கிறேன் கர்த்தாவே, உம்முடைய வாக்குத்தத்தங்களை நான் நோக்கி பார்க்கிறேன், என்னுடைய காரியங்களை நீர் வாய்க்க செய்வீர், நான் விசுவாசிக்கிற ஆண்டவரே. இதுதான் போதிக்கப்படுறதுங்க. இந்த ட்ரைனிங் தான் அங்க கிடையாது, பிச்சைக்காரனுக்கு கிடையாது. அங்க இருக்கிறவனுக்கும் இங்க இல்லாத இருக்கிறவனுக்கும் என்ன வித்தியாசம்? இவன் ட்ரைனிங் எடுத்திருக்கிறான் எப்படி இருக்கணும்னு. ஆகவே ஒருவேளை இல்லவே இல்லைன்னா கூட இவனு ஒருவேளை அதே நிலையில இருக்கலாம் சில நேரத்துல. ஆனாலும் இவனுக்குள்ள ஆட்டிடியூடே வித்தியாசம், இவனுக்குள்ள துதி வருகிறது, ஸ்தோத்திரம் வருகிறது, இவனுக்குள்ள ஒரு புரிந்து கொள்ள முடியாத ஒரு சந்தோஷம் இருக்கிறது, ஒரு நிச்சயம் இருக்கிறது, கர்த்தர் என்னோட இருக்கிறார் என்கிற ஒரு ஆறுதல் இருக்கிறது, தேறுதல் இருக்கிறது, பலன் இருக்கிறது இவனுக்குள்ள. இவனுக்கும் அவனுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான் அருமையானவர்களே. அதுதான் நமக்கும் வெளியே இருக்கிறவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். இருக்கீங்களா? இவன் தினந்தோறும் அப்படி போவான். எழுந்த உடனே இன்னொரு நாளாச்சா, இன்னைக்கு என்ன பண்ணுவோம், சூரியன் உதிச்சிருச்சுன்னா பிரச்சனை தான் அப்படின்றது இல்ல. எந்த ஒண்ணு கர்த்தருக்கு சொல்றான், good morning Lord, good Lord morning இல்ல, குட் மார்னிங் லார்ட்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிற அந்த காலை வேளையில ஸ்தோத்திரம், இன்னொரு புதிய நாளை கொடுத்திருக்கிறீர். இது அற்புதத்தின் நாளா இருக்க போகிறது, உடைய பராமரிப்பின் நாளா இருக்க போகிறது, நீர் எனக்காக வழி வாசல்ல திறக்கிற நாளா இருக்க போகிறது, எனக்காக சகாயம் பண்ணுகிற நாளா இது இருக்க போகிறது. நீர் நல்லவர், உம்மை துதிக்கிற ஆண்டவரே. அப்படி துதியோடு அவன் எந்திரிக்கிறான், துதியோட பிரச்சனைகளை அணுகுகிறான், துதியோடு ஸ்தோத்திரத்தோடு பிரச்சனைகளை மேற்கொள்ளுகிறான். இதை குறித்து தான் சொல்றார் அப்போஸ்தலன் பவுல், நான் இருந்திருக்கிறேன், அந்த நிலையில இருந்திருக்கிறேன், பட்டினியா இருந்திருக்கிறேன், ஊழியத்து நிமித்தமாக சில நேரங்கள்ல இப்படி சிறைச்சாலையில போடப்பட்டாரு, சாப்பாடு இல்லாம விடப்பட்டாரு, அடிக்கப்பட்டாரு, நொறுக்கப்பட்டாரு. ஊழியத்து நிமித்தமாய் ஏற்பட்ட காரியங்கள் பாருங்க அவருக்கு. பவுல் அப்போஸ்தலன் வந்து ரொம்ப சாதாரண ஆளுன்னு நினைச்சிடாதீங்க. பெரிய ரோமாபுரி சிட்டிசன்ஷிப் வாங்கின ஆளு, அதுவே ஒரு பெரிய காரியம். அந்த ஆள் ரொம்ப நியாயப்பிரமாணத்தெல்லாம் படிச்சு தேறின ஆளு, ரொம்ப பிரமாதமான படிப்பு, அறிவு, எல்லா ஆற்றலும் நிறைந்த ஆள். அவர் எங்கேயோ சும்மா அலைஞ்சிட்டு கிடந்தவரு, ஒண்ணு இல்லாம கிடந்தவர் நினைக்காதீங்க. ஊழியத்துக்கு வந்த பிறகும் அவர் ஏதோ ஏழை எளிய ஊழியக்காரர், பாவம் ஒண்ணுமே கிடையாது, இவர் அப்படியே போயிட்டு இப்படியே காசு கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாருன்னு நினைக்காதீங்க. கிடையாது. உலகம் முழுவதும் சென்று சுவிசேஷத்தை அறிவித்த ஒரு தேவனுடைய மனுஷன், கலக்கினாரு, தலைகீழாக்கினார்னு சொல்லி இருக்குது ஊர்களையும் பட்டணங்களையும். அப்பேற்பட்ட ஒரு தேவனுடைய மனுஷன். பைபிளை சரியா வாசிக்கணும் பாருங்க, சரித்திர அறிவோட வாசிக்கணும். அதுக்குதான் அப்பேற்பட்ட மனுஷன் சொல்றாரு, நான் பசியா இருக்கவும் கற்றுக்கொண்டேன், பட்னியா இருக்கவும் கற்றுக்கொண்டேன், திருப்தியா இருக்கவும் கற்றுக்கொண்டேன், வாழ்ந்திருக்கவும் தெரியும், எனக்கு தாழ்ந்திருக்கவும் தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அவர் தம்முடைய எளிமைத்தனத்தை பற்றி பேசல, தரித்திரத்தை பற்றி பேசல. அவர் தரித்திரரும் அல்ல, அவர் தரித்திரரா இருந்ததே கிடையாது. ஆனா எதை பற்றி பேசுறார்? சுவிசேஷத்தை நிமித்தம் சில நேரத்துல சில பாடுகளை நான் பட்டிருக்கிறேன், நிந்தைகளை அடைந்திருக்கிறேன், சிறைச்சாலையில வைக்கப்பட்டிருக்கிறேன், சோறு தண்ணி இல்லாம விடப்பட்டிருக்கிறேன், இப்படி எல்லாம் துன்புறுத்தப்பட்டிருக்கிறேன். ஆனால் அந்த நேரத்துல எனக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு தெரியும். பிரச்சனை நேரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் போதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எப்படி நடந்து கொண்டாருன்னு பாப்பீங்க. சிறைச்சாலையில வச்சிருந்தாங்க, கை கால் எல்லாம் சங்கிலியில போட்டிருக்காங்க. என்ன பண்ணாங்க? கர்த்தரை துதித்து பவுலும் சீலாவும் பாடினார்கள். இதுதான் எப்படி நடந்து கொள்வது என்று போதிக்கப்பட்டிருக்கேன்னு சொன்னதுக்கு அர்த்தம் தான். அங்க உட்கார்ந்து அழுதுகிட்டு இல்ல. இப்போ பிலிப்பியருக்கு எழுதும் போது சிறைச்சாலையில இருந்து எழுதுறாரு. சிறைச்சாலையில இருந்து எழுதுறவர் வந்து வருத்தமா கடிதம் எழுதல, மறக்காம அடுத்த மாசமும் ஞாபகமா காசு அனுப்பிச்சிருங்க, இங்க ஒரே பிரச்சனையா இருக்கு அப்படி எழுதல. அவர் சொல்றாரு, எனக்கு குறைச்சலே இல்ல, எந்த நிலைமையிலும் எனக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதான் எந்த நிலைமையிலும் மன ரம்மியமா இருக்க கற்றுக்கொண்டேன் என்று சொன்னா மனதை சீராக வைத்திருக்க கற்றுக்கொண்டேன், மனதை கரெக்டா வச்சிருக்க கத்துக்கொண்டிருக்கிறேன். நீங்க நிறைய பேருக்கு அதான் தெரியாது பாருங்க, காசு இல்லாத நேரத்துல அப்படியே பதறி போய், அப்படியே செதறி போய், அப்படியே ஒண்ணு இல்லாம ஆயிடுறது, அப்படியே மைண்டுடைய இதே போயிடுது பாருங்க அப்படியே. அப்பதான் அமைதலா இருக்க வேண்டும், அப்பதான் கர்த்தரை துதிக்க வேண்டும், அப்பதான் தகாத காரியங்களை பேசக்கூடாது, அப்பதான் இல்லாமையும் வறுமையும் தரித்திரத்தையும் பேசிக் கொண்டிருக்க கூடாது, அப்பதான் நம்முடைய இயலாமையை அறிக்கை செய்து கொண்டிருக்க கூடாது, நம்முடைய சிறுமையை அறிக்கை செய்து கொண்டிருக்க கூடாது. அப்பதான் கர்த்தரை நோக்கி பார்க்க நம்முடைய வாக்குத்தத்தத்தை கவனமாய் கவனிக்க வேண்டும், அதை ஆராய வேண்டும், அதை ஆழமாய் தெரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் சொல்றாரு, எல்லா நேரத்திலும் எல்லா நிலைமை எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேன். ஏன் தரித்திரத்தை பற்றி அவர் சொல்லலன்றது சொல்றேன் பாருங்க. பன்னெண்டாம் வசனத்துல சொல்றாரு, தாழ்ந்திருக்கும் தெரியும், வாழ்ந்திருக்கும் தெரியும், பட்னியா இருக்கும் தெரியும், திருப்தியா இருக்கும் தெரியும் சொல்றாரு இல்லையா? பூரணமடையும் தெரியும், குறைவுபடவும் போதிக்கப்பட்டிருக்கிறேன், ட்ரைனிங் எடுத்திருக்கேன்ற எனக்கு தெரியும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரியும் சொல்லிட்டு அடுத்த வசனம் சொல்றார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு. ஜெயில இருந்து எழுதுற ஒரு லெட்டர் மாதிரியா இருக்கு. இவங்க பாவம் அதுல எழுதிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஐயா எப்படி இருக்கிறீங்க, வருத்தமா இருக்கு ஐயா, கஷ்டமா இருக்குன்னு. அவர் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எனக்கு இதையும் செய்ய முடியும், எனக்கு இதுல இருக்கவும் தெரியும், எனக்கு ஜெயில இருக்கவும் தெரியும், ஜெயில இருந்து வெளியே வரவும் தெரியும், எப்படி வாழணும்னு தெரியும், எப்படி பிரசங்கம் பண்ணணும்னு தெரியும், எப்படி கடலை கடந்து போய் நாடு நாடா போகணும்னு தெரியும், எல்லாவற்றையும் செய்ய என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஜெயில இருந்து எழுதுற நிறைய விசுவாசிங்க இன்னைக்கு வீட்டுல இருந்து எழுதுற கடிதம் கூட இப்படி இருக்காது. பத்தொன்பதாம் வசனத்தை பாருங்க. அவர் ஏன் தரித்திரத்தை பற்றி பேசலங்கிறதுக்காக அந்த பதிமூணாம் வசனம் எல்லாம் சொன்னேன் நான். கிடையாது, தரித்திரம் கிடையாது. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, என் தேவன், எல்லாம் சொல்லுங்க, என் தேவன். அவர் சொல்றாரு, என் தேவன் வந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அவர் சொல்லல நீங்க எங்களுக்கு என்ன கொஞ்சம் ஆசீர்வதிங்கன்னு. அவர் சொல்றாரு, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறையெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ள மகிமையிலே நிறைவாக்குவார். ஏதோ அவங்க வந்து பணம் அனுப்பிச்சாங்க, உதவி அனுப்பிச்சாங்கன்னு சொல்லி இவர் வந்து அவங்களுக்கு எழுதி தன்னுடைய குறைவை பற்றியே பேசிக்கிட்டு பாருங்க. அதுதான் சொல்றேன், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரியும் என்று சொல்றதுன்னா என்ன? எப்படி நடந்து கொள்ளணும்னு போதிக்கப்பட்டிருக்கிறேன்னா என்ன அர்த்தம்? அங்கிருந்து பணம் வருது, அங்கிருந்து உதவிகள் வருது, அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள், அவர்கள் அப்ரிஷியேட் பண்ணி எழுதுகிறார். ஆனா அல்டிமேட்டா என்ன எழுதுகிறாரு? என் தேவன் உங்கள் குறைவையெல்லாம் அவர் சந்திப்பார், உங்களுடைய தேவையை அவர் சந்திப்பார். ஜெயில இருக்கிற மனுஷன் சொல்றார், உங்களுக்கு தேவை இருக்கா? உங்களுக்கு பிரச்சனை இருக்கா? குறைவு இருக்கா உங்களுடைய வாழ்க்கையில? நான் சொல்லுகிறேன், எந்த குறைகளெல்லாம் போக்குகிற தேவன், எந்த எல்லா தேவையை சந்திக்கிற தேவன் உங்கள் குறைவெல்லாம் நிறைவாக்குவார் என்று சொல்லுகிறார். ஆகவே நல்லா கவனிக்க வேண்டும். ஸ்தோத்திர காணிக்கை என்று சொன்னால் பொருளாதாரத்திலே நலிவடைந்திருக்கிற போது, ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்திலே, அப்பதான் என்ன பண்ணுது பிசாசானவன் என்ன பண்றான், நமக்கே இல்லை நீ ஏன் கொடுக்குற, பேசாம கடை, இருக்கிறவங்க கொடுத்துட்டு போட்டோம், நம்ம இருக்கிறப்ப பாத்துக்கலாமாக்கும் அப்படி இப்படிம்பா. நாம என்ன பண்ணணும்? லெஸ்டர் சமரால்ங்கிறவர் சொல்லுகிறாரு, கொடுக்கறதுல ஒரு விதம் இருக்குதான், மிலிட்டன்ட் கிவிங். மிலிட்டன்ட் கிவிங்னா நம்ம கொடுக்க கூடாதுன்னு நம்முடைய சுவாபத்து நிமித்தமாகவும் சூழ்நிலை நிமித்தமாக ஏற்படுகிற எல்லா நிர்பந்தங்களையும் கட்டாயங்களையும் எதிர்த்து, போ பிசாசே எனக்கு இதை சொல்லாத, நான் கொடுத்தே ஆவேன், நான் கொடுக்கலன்னா நான் பயந்துட்டேன்னு அர்த்தம், நான் கொடுக்கலன்னா நான் சந்தேகப்பட்டேன்னு அர்த்தம், நான் கொடுக்கலன்னா நான் தயங்குகிறேன்னு அர்த்தம், நான் கொடுக்கலன்னா நான் விசுவாசிக்கலன்னு அர்த்தம். கர்த்தர் எனக்கு தருவார், ஆகவே எனக்கு உள்ளதிலிருந்து இப்பவே நான் கொடுக்க போறேன், கர்த்தரை துதிக்க போறேன். கர்த்தரை வாயால துதிக்கிறது மட்டுமல்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திர காணிக்கையை நான் செலுத்த போகிறேன். என்னுடைய பொருளாதாரம் பெருகும்படியாக, என்னுடைய காரியங்கள் வாய்க்கும்படியாக நான் ஸ்தோத்திர காணிக்கையை நான் செலுத்த போகிறேன் என்று அப்படி செலுத்துகிறது. செலுத்தும் போது என்ன பண்றோம் தெரியுமா? ஒரு காரியத்தை அறிவிக்கிறோம். எனக்குள்ள விசுவாசம் இருக்குது, என்னுடைய கண்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எனக்கு எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, என் தேவன் என்னுடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குவார் என்கிற தைரியம் எனக்கு உண்டு, நான் பயந்து வாழல, தைரியத்தோடு வாழுகிறேன். பாருங்க, அதுதான் மிலிட்டன்ட் கிவிங். அதுதான் விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணம் கிரியை செய்கிற ஒரு விதம். விவசாயி பயந்துட்டாங்கன்னா என்ன ஆகுது பாருங்க, மழை வருமோ வராதோ யாரு கண்டா, இதுல போய் விதைச்சிட்டு அப்புறம் என்ன பண்றது, பாத்துக்கலாம், முதல்ல சாப்பிடுவோம், அடுத்த வருஷம் பாத்துக்குவோம் அப்படின்னு இல்ல. அவன் மழை வரும்னு விசுவாசிக்கிறான், எல்லா காரியங்கள்லாம் வாய்க்கும் என்று விசுவாசிக்கிறான், நம்புகிறான். அவன் போய் உழைக்கிறான், அவன் போய் விதைக்கிறான். விதைத்து விட்டு அவன் அற்புதங்களை எதிர்பார்க்கிறான், அதிசயங்களை எதிர்பார்க்கிறான், சாதகமான சூழ்நிலைகள் மாறும் என்று எதிர்பார்க்கிறான். பல பிரச்சனைகளையும் அவன் மேற்கொண்டு மீறி எல்லாவற்றையும் செய்து விதைத்து அவன் அதனுடைய விளைச்சலை பெறுகிறான். ஆகவே அருமையானவர்களே, இதுதான் ஸ்தோத்திர காணிக்கையாய் கொடுப்பது என்று அர்த்தம். ஸ்தோத்திர காணிக்கை என்று சொன்னா என்ன? பொருளாதாரம்னு வரும்போது ஸ்தோத்திர காணிக்கை என்று சொன்னால் நமக்கு இல்லாத நேரத்துல, நம்ம குறைபட்டிருக்கிற நேரத்துல, நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்க வேண்டும் பொருளாதாரத்தில் என்று இருக்கிற நேரத்தில், அப்பதான் தைரியமா விசுவாசத்தை நாம் செயல்படுத்த வேண்டும். இந்த விதைப்பு அறுப்புங்கிற பிரமாணத்தை விசுவாசிக்க வேண்டும். கர்த்தரை துதிக்கிறது மட்டுமல்ல, வெறும் வாயில துதிக்கிறது மட்டுமல்ல, இது பொருளாதார சம்பந்தப்பட்டிருக்கிறபடினாலே என்ன பண்ண போறோம், அதை கொடுத்து பொருளாதாரத்தை எடுத்து கர்த்தருக்கு என்று கொடுக்கிறது மூலமாய் நமக்குள்ள இருக்கிற பயத்தை முறிக்கிறோம், அவிசுவாசத்தை முறிக்கிறோம், சந்தேகங்களை அகற்றுகிறோம், விசுவாசத்தை நிலவரப்படுத்துகிறோம், உறுதிப்படுத்துகிறோம். இப்படி செய்யும் போது அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்க ஆரம்பிக்கிறது.